senthil balaji ஜாமீன் தொடர்பாக திமுக தரப்பு வழக்கறிஞர் முனைவர் ராம் சங்கரிடம் நமது செய்தியாளர் டார்வின் ஜியோ நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
வேலைக்கு பணம் பெற்றதாக புகாரில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களாக சிறையில் இருந்த முன்னாள் அமைச்சர் senthil balaji தற்போது உச்சநீதிமன்றமானது அவருக்கு ஜாமீன் என்பது வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த வழக்கை தாக்கல் செய்தது முதலாக அந்த வாதங்கள் பிரதிவாதங்களில் அனைத்திலும் கலந்து கொண்ட அவருடைய senthil balaji தரப்பு வழக்கறிஞர் ராம்சங்கர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை நாம் முன்வைக்க இருக்கலாம். வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றமானது நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பின்பாக senthil balajiக்கு ஜாமீன் என்பது வழங்கியிருக்கிறது. இந்த எதன் அடிப்படையில் இந்த ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது?
நீதிபதிகள் உத்தரவு தெரிவிக்கும் போதே நீண்ட காலதாமதம் சம்பந்தமாகவே இவருக்கு பெயில் கொடுக்கிறோம் என்று இன்று சொன்னார்கள். அதற்கான நிபந்தனைகளும் விதித்தார்கள். நிபந்தனைகளை விதிக்கும் போது மிக சாதாரணமான நிபந்தனைகளை இவருக்கு விதிக்கப்பட்டுள்ளது. எல்லா கைதிகளுக்கும், சாதாரண ஒரு அடிதடி கைதிகளுக்கும் சொல்லப்படும் நிபந்தனை என்னவென்றால் சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்பது முதல் நிபந்தனை. இரண்டாவதாக தன்னுடைய பாஸ்போர்ட்டை கோர்ட்டில் ஒப்படைக்க வேண்டும். மூன்றாவதாக திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் இடி அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும் என்ற இந்த சில சாதாரண நிபந்தனைகளை விதித்து அவர்களுக்கு பெயில் கொடுத்துள்ளார்கள். மிக முக்கியமான காரணம், இவர் இவரது வழக்கில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் உள்ளனர். அது சம்பந்தமாக வழக்கு நடைபெறுவதற்கு நீண்ட காலதாமதமாகும். அதனால் இந்த அந்த நொடி அதன் அடிப்படையில் இவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு விசாரணையின் போது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவரை மட்டும் குறிப்பாக நீங்கள் ஏன் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி வலுத்திருந்தது. அதற்கான பதில் அமலாக்கத்துறையால் சரியாக கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு தரப்பையும் ஒரு கருத்தையும் நீதிபதிகள் வைத்திருந்தார்கள். எதன் அடிப்படையில் இவருடைய வழக்கு என்பது தனியாக பிரிக்கப்பட்டது?
இவருடைய வழக்கு தனியாக பிரிக்கப்பட இவருக்கு பெயில் கொடுக்க முடியாது என்ற சென்னை உயர்நீதிமன்றம் பெயிலை ரத்து செய்துவிட்டு மூன்று மாத காலத்திற்குள் senthil balaji மீதான அமலாக்கத்துறையின் வழக்கை முடிக்க வேண்டும் என்று ஒரு தவறான ஒரு நீதி தீர்ப்பை வழங்கிவிட்டார். அந்த தீர்ப்பு இன்று உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மூன்று மாதத்தில் ஒரு வழக்கை முடிக்க வேண்டும் என்று மாண்புமிகு உயர் உயர்நீதிமன்றம் சொல்லக்கூடாது. ஏற்கனவே பிரிடிகேட் என எனப்படும் முன் முன் வழக்குகள் பெண்டிங் இருப்பதால் அது முடித்த பின்புதான் அமலாக்கத்துறை வழக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்பது சட்டம். அதனால் அதன் அடிப்படையில் இன்று வழங்கப்பட்டுள்ளது ஜாமீன் அவருக்கு.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விசாரணையின் போது அமலாக்கத்துறையுடைய பிரதான வாதங்கள், அந்த ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்பதற்கான பிரதான வாதங்கள் என்னவாக இருந்தன?
அவருடைய அமலாக்கத்துறையின் பிரதான வாதங்கள், இவர் சாட்சிகளை கலைப்பார், மந்திரியாக இருந்தார், தன்னுடைய தம்பி அவர்கள் அப்ஸ்காண்டாக உள்ளார், அதுபோக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்களை வந்து அவர்கள் தொந்தரவு செய்தார்கள், இது போன்ற வாதங்களை அவர்கள் பொதுவாக எடுத்து வைத்தார்கள்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னால் ஏற்கனவே இந்த பிஎம்எல்ஏ ஆக்டினுடைய பல வழக்குகள் வந்துட்டு இது போன்று சாதாரணமாக ஜாமீன் வந்து கிடைக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா மணிஷ் மணிஷ் சிசோடியாவுடைய வழக்கை பார்த்துக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கை பார்த்துக்கொள்ளலாம், கவிதா அவர்களுடைய வழக்கை பார்த்துக்கலாம். இந்த பிஎம்எல்ஏ வழக்குகள் இவ்வாறாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாகவே சம்பந்தப்பட்ட நபருக்கு சீக்கிரமாக ஜாமீன் கிடைக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது? இந்த வழக்கினுடைய தன்மையை வீக்னஸாக இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா?
இந்த senthil balaji வழக்கு அமலாக்கத்துறையால் பதிவு செய்யப்படக்கூடிய வழக்கே என்பதுதான் எங்களது வாதம்.
அந்த வழக்கில் அமலாக்கத்துறையால் குற்றம் சாட்டப்பட்டது ஒரு கோடியே முப்பது லட்சம் என்ற என்ற தொகை இவரது வங்கி கணக்கில் சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது என்பதுதான். அதில் எழுபத்தி ஒன்பது லட்சம் அவர் எம்எல்ஏவாக இருந்த டயத்தில் கிடைக்கப்பட்ட சேலரி, அவருடைய சம்பளம். மித்த மீதமுள்ள அமை தொகை வந்து அவருடைய வருமான வரி அக்ரிகல்ச்சர் எனப்படும் விவசாயத்திலிருந்து வந்தது என்பது நம்மளுடைய முதல் வாதமாக இருந்தது. ஆனால் இவர்களது பென் டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்க் போன்றவை வீட்டில் சோதனை செய்யும் போது அமலாக்கத்துறையால் கைப்பற்றது அனைத்துமே அவர்களால் ஃபோக்கஸாக முறையில் ஆல்ட்ரேஷன் செய்யப்பட்டது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த பென்டிரைவும் senthil balaji வீட்டில் கைப்பற்ற பென்டிரைவும் ஒன்று இல்லை என்பதுதான் முகுல் ரோத்தகி அவர்கள் senthil balaji தரப்பில் எடுத்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு தான் இன்றைக்கு பெயில் கிடைத்துள்ளது.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு அதிகமான காலதாமதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது அவருக்கு ஜாமீன் வழங்கல். இதற்கான காரணம் என்ன? நானூற்றி எழுபத்தி ஒன்று நாட்கள் என்பது வந்துட்டு சாதாரணமல்ல, கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக அவர் சிறையில் இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்னவாக இருந்தது?
நீதிமன்ற காலம் தாமதம் தான். ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் ஒரு முறை பெயிலை தள்ளுபடி செய்துவிட்டது. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் என்பது ஒரு நீதிமன்ற நீண்ட கால விடுமுறைகளும் உள்ளது நீதிமன்றத்தில். இரண்டு கால மாதம் சம்மர் வெக்கேஷன், இரண்டு மாத காலம் வின்டர் வெக்கேஷன் என்பதால் நீதிமன்ற காலமும் இதில் அடங்கும்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் Darwin Jio, news seven Tamil, Delhi.